திருமயம் மலைக்கோட்டை 1676ஆம் வருடம் ராமநாதபுரம் சேதுபதி மன்னர்களால் கட்டப்பட்டது என்றும், முத்து விஜய ரகுநாத சேதுபதி மற்றும் ரகுநாத கிழவர் சேதுபதியின் காலத்தில் கட்டப்பட்டது என்றும் கூறுகின்றனர். இன்றும் இக்கோட்டை ஒரு வரலாற்று சின்னமாக தொல்லியல் துறையினரால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. திருமயம் மலைக்கோட்டை ஒரு வட்ட வடிவில் அமைந்துள்ள ஒரு கோட்டை. கோட்டையை சுற்றி அழகான அகழிகள் இருந்ததற்கான அடையாளங்களை இன்றும் காண முடிகிறது. எனினும் இந்த அகழிகள் பல இடங்களில் தூர்ந்து போய் காணப்படுகின்றன. பாதுகாப்பு அரணாக அமைந்த வெளிச்சுற்று மதில்கள் சிதைந்த நிலையில் உள்ளன. உள்சுற்று மதில்கள் இன்றும் கட்டுக்கோப்பாக உள்ளன. 7 சுற்று மதில்கள் இருந்ததாக இங்கு காணப்படும் தொல்லியல் வரலாற்று அறிவிப்பு பலகைகள் சொல்கின்றன. திருமயம் மலைக்கோட்டைக்கு 3 நுழைவாயில்கள் முறையே தெற்கு, தென்கிழக்கு மற்றும் வட திசைகளில் உயர்ந்திருக்கின்றன. ஒரு உயர்ந்த குன்றின் உச்சியில் இயற்கை அரண்களுடனும் கலை நேர்த்தியுடனும் அமைந்துள்ள திருமயம் மலைக்கோட்டையின் உள்கோட்டையை சுற்றி உயரமான மதிற்சுவர்கள் கட்டப்பட்டுள்ளன. இன்றும் இந்த சுற்று மதில்கள் கட்டுக்கோப்பாக திகழ்கின்றன. உள்கோட்டைக்கு ஊரின் மேற்கு பகுதியிலிருந்து தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்படுகின்ற நுழைவாயில்கள் உள்ளன. மலைக்கோட்டையின் உச்சியில் ஒரு பீரங்கி மேடையில் கிழக்கு நோக்கி ஒரு பீரங்கி நிறுவப்பட்டுள்ளது. இதுபோல கோட்டையின் தெற்கு நுழைவாயில் அருகே 2 பீரங்கிகள் உள்ளன. இவற்றை தவிர மலைக்கோட்டையில் வேறு பாதுகாக்கப்பட்ட கட்டிடங்கள் ஏதும் இல்லை. எனினும் இக்கோட்டையிலிருந்து சேகரிக்கப்பட்ட உடைவாள்கள், பீரங்கி குண்டுகள், பீரங்கிகள், பூட்டுகள், சங்கிலி போர் உடைகள் போன்ற பல அரிய பொருட்கள் புதுக்கோட்டை மாவட்டம் அருங்காட்சியகத்தில் இன்னும் பத்திரமாக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. பழங்காலத்தில் மன்னர்கள் மக்களை எதிரி நாட்டு மன்னர்களிடமிருந்து காக்கவும் மன்னர்கள் குடும்பம் வசித்து வரவும் மிகப்பெரிய கோட்டையை அமைப்பது வழக்கம். அந்த வகையில் விஜய ரகுநாத சேதுபதி தேவர் என்ற ராமநாதபுரம் மன்னர் 1687ஆம் ஆண்டு திருமயம் கோட்டையை நிர்மாணித்தார் என்றும், புதுக்கோட்டையிலிருந்து சுமார் 18 கிலோமீட்டர் தொலைவில் 40 ஏக்கர் பரப்பளவில் இந்த கோட்டையை நாம் காண முடிகிறது. இந்த கோட்டை தற்போது நாம் காணும் கோட்டை பகுதிகளை விட 2 மடங்கு பெரியதாக பழைய கோட்டை பகுதிகள் அமைந்திருந்ததற்கு வரலாறு கூறுகிறது. இதன் முக்கிய நுழைவாயில் தற்போதுள்ள கோட்டையிலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தெற்கே அமைந்துள்ளது. இந்த கோட்டையின் அடிவாரத்தில் சிவபெருமான் மற்றும் விஷ்ணு ஆகிய கடவுள்களுக்கு தனித்தனியே அருகருகே கோயில்கள் அமையப்பெற்றுள்ளது. அக்கோவிலில் தர்பார் மண்டபம், தூண்களுடன் கூடிய பிரகாரம் மற்றும் பல்வேறு கடவுளுக்கான சிலைகள் அமைந்துள்ளன. இந்த கோவில்களுக்கு அருகில் மிகப்பெரிய கல்வெட்டு ஒன்றும் அமைந்துள்ளது. இந்திய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இந்த கோட்டை தற்போது பராமரிக்கப்பட்டு வருகிறது. குன்றின் மேல் காணப்படும் உள்கோட்டை ஒரு குன்றின் மேல் இயற்கை அரண்களுடன் அமைந்திருக்கிறது. அதை சுற்றிலும் மதில்கள் எழுப்பப்பட்டிருக்கின்றன. உள்கோட்டைக்கு செல்லும் பாதி வழியில் வலப்பக்கத்தில் பாறையிலேயே குடையப்பட்ட குகை ஒன்று காணப்படுகிறது.
இது அந்த காலத்தில் ஆயுத கிடங்காக இருந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. குகைக்கு எதிரே குகை கோயில் ஒன்றும் அமைந்திருக்கிறது. அங்கு லிங்க பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. குகை கோவிலுக்கு உள்ளே செல்ல இரும்பு படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அங்கிருந்து மெல்ல நடந்து கோட்டையின் உச்சிக்கு நடந்தால் கோட்டையின் உச்சியில் இருக்கும் பீரங்கி மேடை நம் கண்ணுக்கு தென்படுகிறது. இந்த குகை கோயிலாக இரும்பு படிக்கட்டுகள் மேலே ஏறி சென்று பார்க்கக்கூடிய இந்த லிங்க பிரதிஷ்டை ஆச்சரியமாக இருக்கிறது. ஏனென்றால் ஒரு மிகப்பெரிய மலையை குடைந்து வெறும் கருவறையை மட்டும் அமைத்திருப்பது வித்தியாசமான கட்டிடக்கலையை நமக்கு காட்டுகிறது. மேலும் இந்த குகை என்பது ஒரு பொக்கிஷ நிலவறையாக இருக்கக்கூடும் என்றும், தங்கங்களும் வைரங்களும் புதைத்து வைக்கக்கூடிய அந்த காலத்து ராஜாக்கள் தங்களது பொக்கிஷங்களை உள்ளே வைத்து அதற்கான குறிப்புகளை இங்க இருக்கக்கூடிய கல்வெட்டுகளில் கொடுத்திருக்கலாம் என்றும், இது பொக்கிஷ நிலவறையாக இருக்கக்கூடும் என்றும். பொதுவாக சிவாலயங்கள் என்பது நந்தி தேவருடன் கூடிய சிவபெருமானும் சுற்றி பரிவார தேவதைகளும் அமைந்திருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடியும். ஆனால் ஒரு குகையை குடைந்து கதவுகள் கூட இல்லாத இடங்களில் இப்படியாக நிறுவப்பட்டிருக்கக்கூடிய ஒரு லிங்கம் ஒரு பொக்கிஷ நிலவறையாக இருக்க வேண்டும் என்று ஆராய்ச்சியாளர் திரு பிரவீன் மோகன் அவர்கள் கருத்துரைக்கிறார். 1999இல் நடந்த முதல் பாளையக்கார போருக்கு பிறகு கட்டபொம்மனும் அவரது தம்பி ஊமைத்துரையும் இக்கோட்டையில் வந்து தங்கி ஒளிந்து கொண்டனர் என்பதும், பாளையங்கோட்டை சிறையிலிருந்து தப்பிய ஊமைத்துரை மருது சகோதரர்களின் உதவியோடு இங்கு மறைந்து வாழ்ந்து ஆங்கிலேயர்களை எதிர்த்து வந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. திருமயம் கோட்டையில் பீரங்கிகள், பீரங்கி குண்டுகள், சங்கிலி போர் உடைகள், உடைவாள்கள், பூட்டுகள் ஆகியவை இருந்ததாக இன்று புதுக்கோட்டை அருங்காட்சியகத்தில் நம்மால் பார்க்க முடிகிறது. கோட்டைக்கு கீழே அருகே சத்தியகிரீஸ்வரர் என்னும் பெயர் கொண்ட சிவாலயம் அமைந்திருக்கிறது. இதுபோல் சத்தியமூர்த்தி என்ற பெயர் கொண்ட பெருமாள் கோயிலும் இருக்கிறது. குகை கோவிலினுள் விஷ்ணு பெருமான் அனந்த சயன மூர்த்தி மலையோடு சேர்ந்து பாறையிலே வடிவமைக்கப்பட்டு காட்சியளிக்கிறார். இங்கு எண் கோண வடிவ குளம் பல அடுக்கு படிக்கட்டுகளோடு கலைநயத்தோடு அமைக்கப்பட்டிருக்கிறது. இன்று பல திரைப்படங்களில் இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த திருமயம் கோட்டை காணப்படுகிறது. செம்மண்ணால் ஆன மண் மலையின் மேல் நிற்கும் திருமறை கோட்டையானது கல் மற்றும் செங்கற்களால் ஆன சாதாரண சுவர் போல் தெரிகிறது. ஆனால் அருகில் சென்று பார்த்தால் இவை 17ஆம் நூற்றாண்டில் நிலத்தை ஆளும் வம்சத்தை தக்க வைப்பதற்காக கட்டப்பட்ட அரண்கள் என்பதை புரிந்து கொள்ளலாம். அதன் சொந்த கோயில்கள், குகைகள், ஒரு சிறை மற்றும் குளம் ஆகியவற்றை கொண்ட 40 ஏக்கர் நகரத்தை சுற்றி சுவர் அமைந்துள்ளது. புதுக்கோட்டையிலிருந்து மதுரை செல்லும் பாதையில் அமைந்துள்ள இந்த தலம் இந்த காலகட்டத்தின் போர்கள் மற்றும் வெற்றிகளின் வரலாற்றை பார்க்கவும், நுண்ணிய கைவினைத்திறன் அல்லது நவீன பொறியியலையும் பயன்படுத்தாமல் பல நூற்றாண்டுகளாக எஞ்சியிருக்கும் கட்டமைப்புகளை உற்சாகப்படுத்தவும் உங்களை அழைக்கிறது. இந்த வலிமை மிக்க பல நூற்றாண்டுகளாக பல பேரை கடந்து 1687இல் இது ராமநாத ராஜா ரகுநாத தேவர் என்பதால் கட்டப்பட்டது என்றும் வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள், கல்வெட்டு நிபுணர்களுக்கு இந்த இடம் ஒரு வரமாக அமைந்திருக்கும்.